Hi friends, இன்றைக்கி சூப்பரான டேஸ்ட்டில் maravalli kilangu bonda எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். மரவள்ளி வந்து நம்ம சும்மா அவிச்சு சாப்பிட்றத விட சிப்ஸாக பண்ணி சாப்பிட்லாம். இல்லைன்னா இந்த மாதிரி bonda மாதிரி போட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு சொல்லிடுறேன். ஒரு கை அளவு பெரிய வெங்காயம், ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி, மூணு வெள்ளைப்பூடு பல் நல்லா நைஸாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். கேரட் பீன்ஸ் ரெண்டுமே வந்து அரை அரை கப் எடுத்திருக்கேன். கருவேப்பிலை கொத்தமல்லி நைஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ரெண்டு மீடியம் சைஸ் பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். மிளகுத்தூள், சீரகம், உப்பு, பெருங்காயம், மிளகாத்தூள். அடுத்ததை வந்துட்டு இது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இது கூட வந்து கடல மாவு, இட்லி மாவு ரெண்டுமே இது எடுத்திருக்கேன். கடல மாவு வந்து அரை கப் அளவு எடுத்திருக்கேன். இட்லி மாவு வந்து ரெண்டு கப் அளவு எடுத்திருக்கேன். அடுத்து முக்கியமான ஒன்று maravalli kilangu. maravalli kilangu வந்து ஒரு கிலோ அளவு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த இட்லி மாவில் வந்துட்டு நம்ம கடல மாவையும் மிளகாத்தூள் எல்லாம் கலந்து மாவு ஃபஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணி வைக்க போகிறோம். இதில் நனைச்சி தான் நம்ம போட போகிறோம். உருண்டை மாதிரி செஞ்சுட்டு மசாலாவை இதில் நனைச்சி போட போகிறோம். அரை கப் அளவு கடல மாவு எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுடலாம். இதை நல்லா பிசைஞ்சு ஃபஸ்ட்டு மாவு ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒன்றரை கப் அளவு இட்லி மாவு ஊற்றி வச்சுருந்தேன். இன்னும் ஒரு அரை கப் சேர்த்துக்கலாம். இந்த கடல மாவை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து இட்லி மாவு இன்னும் ஒரு அரை கப் சேர்க்கலான்னு வச்சுருந்தேன். இது கூட அதையும் சேர்த்துக்கலாம். மொத்தத்துக்கு ரெண்டு கப் அளவு இட்லி மாவு. ஏன்னா தண்ணி நம்ம சேர்க்கக்கூடாது ரொம்ப, அதுக்காக இப்படி சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு கடல மாவு போடும்போது கொஞ்சம் கெட்டித்தன்மை ஆகிற மாதிரி இருக்கும். இன்னும் கொஞ்சம் அதுக்கப்புறமா இட்லி மாவு ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். இதில் தான் வந்து நம்ம மசாலா ப்ரிப்பேர் பண்ணுறதை உருட்டி வச்சு நனைச்சி போட போகிறோம். ஃபஸ்ட்டு இப்போ மசாலா எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்க்கலாம். ரெண்டு கப் அளவு தண்ணி ஊற்றி ஒரு கிலோ அளவு maravalli kilangu எடுத்து வச்சுருக்கேன். அதை இந்த மாதிரி அழகாக உரித்து எடுத்துக்கலாம். ரொம்ப பெருசாக கட் பண்ணிட வேணாம். இந்த சைஸ்லேயே நான் கட் பண்ணியிருக்க மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி எடுத்துட்டு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவு உப்பு போட்டு நல்லா வேக விட்டுறணும். இந்த மாதிரி கட் பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக வேகும். பெருசு பெருசாக அப்படியே போட்டுற வேணாம். இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. உங்களுக்கு குக்கரில் வச்சு வேக வைக்கிறனாலும் வேக வைக்கலாம். ஆனால் வந்து ரொம்ப குழஞ்சிர விட வேணாம். ஓரளவு நார்மலாக வெந்திருக்கணும். மூடி வந்து ஃபுல்லாக வச்சு மூடி கொதிக்க விட்டுறாதீங்க, பொங்கி ஊற்றிடும். அதனால் லேசாக லேசாக கொஞ்சம் ஓப்பனில் இருக்கட்டும். பாருங்கள், இந்த அளவு நல்லா வெந்து வந்துடணும். இப்போ நல்லா இதை வடிகட்டி சொட்டு தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டிடணும். இப்போ நல்லா வடிகட்டி எடுத்தாச்சு. இதை இந்த மாதிரி கரண்டி வச்சு அமுக்கி விட்டுறலாம். நல்லா அமுக்கி ஓரளவு ஓரளவு ரொம்ப போட்டு நசுக்கிட வேணாம். ஓரளவுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் நசுக்கி எடுத்துக்கோங்க. இப்போ மசாலா எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்க்கலாம். ரெண்டு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு எண்ணெய் உங்களுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா காயணும். நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கலாம்.
ஒரு ஸ்பூன் அளவு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் நல்லா அரைக்கணும்னு இல்லை, ஓரளவு அரைஞ்சது சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு கை அளவு பெரிய வெங்காயம். பெரிய வெங்காயம் சேர்த்திங்கன்னா தான் உங்களுக்கு bonda வந்து நல்லாயிருக்கும். அதனால் பெரிய வெங்காயமே சேர்த்துக்குங்க. ஓரளவு நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறம் வரணும். வந்ததும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கலாம். மூணு வெள்ளைப்பூடு பல் நல்லா நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்து வதக்கிடலாம். அடுத்து பச்சை மிளகா மீடியம் சைஸில் ரெண்டு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. இது எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். இது கூடவே அரை கப் அளவு கேரட் எடுத்திருக்கேன், அதையும் வதக்கிடலாம். கேரட்டை வந்து இந்த மாதிரி இலச்சே போடுங்க, கட் பண்ணி போட வேணாம். பீன்ஸை கட் பண்ணி போட்டுக்கலாம். அரை கப் அளவு பீன்ஸ் எடுத்திருக்கேன், அதை அந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஏன்னா ரெண்டையுமே வந்து கட் பண்ணி போடுறத விட கேரட் கொஞ்சம் இழைச்சிட்டு இதை கட் பண்ணி போட்டோன்னா இன்னும் நல்லாயிருக்கும் கடித்து சாப்பிடும்போது உங்களுக்கு. கால் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவு உப்பு. மாவுக்கு தனியாக உப்பு சேர்த்தோம் இல்லையா, அது மாதிரி மசாலாவுக்கும் உப்பு தனியாக சேர்த்துக்கிறோம். நைஸாக கொத்தமல்லி கருவேப்பிலை ஓரளவு நைஸாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஓரளவு காய்கறி நல்லா வெந்து வந்துடுச்சு. இது கூட வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எல்லாம் மிக்ஸ் பண்ணி நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம மரவள்ளி அவிச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதை சேர்த்தோன்னா கரெக்டாக இருக்கும். சேர்த்து நல்லா ஒரு கிண்டி கிண்டி விட்டுடலாம். மரவள்ளி போட்டு கொஞ்சம் நேரத்தில் இறக்கிடலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இனி இதை உருண்டை பிடிச்சிடலாம். கையில் வந்து எண்ணெய் தொட்டுட்டு ரவுண்ட் ரவுண்டாக எ உருண்டை பிடிச்சிக்கலாம். உருண்டை வந்து உங்களுக்கு bonda சைஸ் எவ்வளோ சைஸில் வேணுமோ அந்தளவு உருண்டை பிடிச்சிக்குங்க. உங்களுக்கு சைஸ் பார்த்துக்கோங்க. நான் இந்த அளவு பிடிச்சிருக்கேன். இந்த மாதிரி இப்போ எல்லாத்தையும் பிடிச்சி வச்சிடலாம். நம்ம வந்து ஒரு கிலோ அளவு maravalli kizhangu எடுத்துக்கிட்டோம்ல, அதனால் வந்துட்டு ரெண்டு உலக்கு வந்து இட்லி மாவு, அரை உலக்கு வந்து கடலை மாவு. உங்களுக்கு பீன்ஸ் கேரட்லாம் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். நான் மரவள்ளி மட்டும் இருக்குமே அப்படிங்கிறதுக்காக பீன்ஸ் கேரட்டும் அரை அரை கப் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ மாவு ப்ரிப்பேர் பண்ணி வச்சோம் இல்லையா, இதில் வந்து இதை முக்கிட்டு நம்ம வந்து போட போகிறோம். போடும்போது நல்லா அவ்வளோ அழகாக வரும். நீங்கள் போட்டோன்னே உங்களுக்கு நல்லா வெந்துடும். இப்போ வந்து நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். எண்ணெய் வந்து ஒரு லிட்டர் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சி வரணும். இப்போ வந்து செக் பண்ணிடலாம். நான் வாழை இலை போட்டுக்கு உங்களுக்கு காஞ்சிருச்சான்னு செக் பண்ணியிருக்கேன். இப்படி போடும்போது உங்களுக்கு நல்லாவும் வரும் எண்ணெய். இப்போ வந்து நம்ம உருண்டை உருட்டி வச்சோம் இல்லையா, அதை வந்து இதில் நல்லா முக்கிட்டு நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி முக்கி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து இதை போட்டுடலாம் எண்ணெயில்.
உங்களுக்கு இது போடுறது ரொம்ப ஈஸிங்க. வேகிறதும் பார்த்திங்கன்னா டக்குன்னு வெந்துடும். ஏன்னா நம்ம மசாலா ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கணும்ல, அதனால் அது வேகணுங்கிறது இல்லை இல்லையா. நமக்கு வந்து மாவு போட்டது மட்டும்தான் வேகணும். அதனால் உங்களுக்கு நல்லா வெந்து வந்துடும் சீக்கிரமே. நீங்கள் கலர் சேஞ்ச் ஆகணும்னு ரொம்ப கருப்பாக்க விட்டுறாதீங்க. உங்களுக்கு கலர் இந்த மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. டக்குன்னு வெந்துடும். நீங்கள் டக்குன்னே எடுத்துடலாம். போட்ட நிமிஷத்துலேயே கொஞ்சம் நேரத்தில் எடுத்துடலாம். ரொம்ப வேக வைக்கணும்னு இல்லை. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லதும் கூட, உங்களுக்கு உடம்பும் டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா அருமையாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வீடியோ நம்ம சேனலில் நிறைய செஞ்சுருக்கோம். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நம்புகிறேன். நம்ம பண்ண maravalli kizhangu bonda ஒன்று ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குது. நான் சொன்ன அளவுக்கு உங்களுக்கு பதினஞ்சு bonda கிடைக்கும்.